மேடம் வணக்கம் மேடம். நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியாது, ஆனாலும் கேட்குறேன், நல்லா இருக்கீங்களா? நல்லவர்கள் என்றைக்கும் நல்லா தான் இருப்பாங்க. ஏதோ மனசளவில் கஷ்டமாக இருக்குமே ஒழிய, நம்ம இருக்கக்கூடிய தன்மையை எவ்வளவுக்கு கரெக்டாக வச்சுருக்கோமோ அப்படி இருக்க போய் தான் இன்றைக்கி ரெண்டு வருஷம் ஓட்டியிருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கி ரெண்டு வருஷம் ஆக போகுது. ரெண்டு வருஷமாக எந்த ஒரு ரெண்டு வருஷம் இல்லை, என்ன சொல்கிறது, ஒன்றே முக்கால் வருஷம், ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களால் ஒப்பேற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னா தைரியமாக இதை இனிமே வந்தால் என்ன வரலைன்னா என்ன, அந்த ஒரு மனப்பான்மை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலோ அல்லது வருமானம் வரக்கூடிய தொழிலோ இருந்துச்சு அப்படின்னா அதில் உள்ளே இறங்கி செய்கிறதுல தப்பே கிடையாது. ஓகேங்களா? நம்ம அப்படி பண்ண போய் தான் இது வரைக்கும் வாழ்ந்திருக்கோம், இப்படியும் இருக்கோம், இன்னும் வருமாங்கிற எதிர்பார்ப்பில் காத்திருக்கோம். காத்திருங்க, வேண்டாங்களே. ஒரே ஒரு விஷயம், நம்ம எதிர்பார்க்காம நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். வர்றம்போது வந்தால் ஏற்றுக்குருவோம். எப்படி வந்தால் ஏற்றுக்குருவோம், இல்லையா நமக்கு ஒரு பாடமாக இது கற்பிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம். இது நமக்கு ஒரு பாடம் கற்பிச்சோ அல்லது நிறுவனத்துக்கு ஒரு பாடம் நம்ம கற்பிச்சோமோ தெரியல, கற்பிச்ச மாதிரி போய்கிட்டே இருக்கணும். நான் வந்து எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கே முழு நம்பிக்கை இல்லை. ஓகேங்களா? ஆனால் அந்த இது போன்ற கேஸுகள் அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம், இந்த ஜெயலலிதாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு வருஷம், பதினெட்டு வருஷம், சாரி பதினெட்டு வருஷமாக ஒரு கேஸ் முடிவுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்தது அன்னைக்கு தான். பதினெட்டு வருஷம் கழித்து கொடுத்துருக்காங்க. சில நேரங்களில் இது போன்ற சுச்சுவேஷன் வராது, வரவும் கூடாது. இருந்தாலும் இந்த அளவுக்கு அடியெடுத்து வைக்க முடியுது அப்படின்னா அப்போ கேஸோடைய தன்மை, கேஸோடைய நிலைப்பாடு, மக்கள் மேல் உள்ள அதிகாரிகளின் பொறுப்பு, இது எல்லாத்தையும் தவிர்படியாக்கி இன்னைக்கு காலப்போக்கில் தமிழக அரசியல் மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள் என்று சொல்லக்கூடிய அரசு வருமானம் வாங்கக்கூடிய ஒரு அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அது பண்ண முடியுமான்னு பார்த்தா யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. யாருக்கு அந்த அதிகாரம் இருக்குது சொல்லுங்கள்? ஒரு கேஸ் நடக்குது, அந்த கேஸுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கே ஒருத்தன் சொல்ல முடியுமா? சரி, ஒரு மாசத்துல சொல்ல முடியுமா? இல்லை. ஒரு வருஷத்தில் சொல்ல முடியுமா? பதினெட்டு வருஷம் கழிச்சு ஏன் சொல்லியிருக்கான்? அப்போது இதுக்குள்ளே எவ்வளவு வேலைப்பாடுகள் நடக்குது, எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்குது, எங்கெங்கெல்லாம் காசு வருமானம் எல்லாம் தேவைப்படுது, எங்கெங்கே காசை கொட்டணும், எங்கெங்கே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த முழுசாக கற்றுக்கிட்டு உள்ளே நுழைஞ்சோமா நுழையிலையா? இது வந்து நமக்கு தான் பாடம். தமிழகத்தில் பிறந்து தமிழகத்தில் இருக்கிறதுனால இந்த சட்டத்திட்டங்கள்லாம் தெரிஞ்சிருந்து இதுக்கு மேலே ஒரு நிறுவனத்தை ஒரு சிறப்பாக கொண்டு போகணும், ஒரு நிறுவனம்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட ஒரு ப்ராடக்ட் வச்சு வாழ்ந்தவன் கண்ணுக்கு முன்னாடி இருக்கத்தானே செய்கிறான், இல்லைங்களையா? யோசிச்சு பாருங்கள். Boost Boost of the company, அதை சார்ந்த கம்பெனி வேணால் ஒரு பத்து ப்ராடக்ட் வேணால் வச்சுருக்கலாம். பட் பத்து ப்ராடக்ட்டுக்கு மேலே இன்னைக்கு எந்த ஒரு நிறுவனமும் ஆரம்பிக்கவில்லை. அந்த பொருளை சரியான முறையில், அதாவது பத்து பொருள், அந்த அனில் சேமியா, அனில் ரவா, அனில் உப்மா, அனில் கோதுமை கோதுமை மாவு, அனில் ராகி, அனில் இது போன்ற சூழலில் எடுத்தால் கூட இன்னைக்கு ஒரு இருபதுக்கு மேற்பட்ட பொருள் யாருமே தயாரிக்கலை. ஆனால் இந்த அளவுக்கு தயாரித்து வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணும்போது இவ்வளவு தூரம் மிக சரியான முறையில் நிறுவனத்தை சரியான முறையில் கொண்டு போன நிறுவனத்தையே இந்த அளவுக்கு பஸ்பமாக்கி, துடியாக்கி, வேதனையாக்கி, எந்த இடத்துல தவற சொல்கிறீங்க?
மேடம் வணக்கம் மேடம். மேடம்.
யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துல நீங்கள் தவற சொல்கிறீங்க? அதை கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு புரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்போவுமே இருக்கணும். அதே நேரத்தில் இப்போது தற்சமயம் ஒருத்தரை நம்பி, அதாவது அது யாராக இருக்கட்டும், நம்ம கூட பிறந்த தம்பியாக கூட இருக்கலாம், அண்ணனாக கூட இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், இல்லை அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அல்லது தனக்கு பிறந்த பிள்ளையாக கூட இருக்கலாம், அந்த பிள்ளைக்கு பிறந்த ஒரு பிள்ளையாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு சான்ஸு கொடுக்கப்படுகிறது. இந்த சான்ஸோட நாம் திருப்திகரமான முடிவை எடுத்தோமா? நமக்கு ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி தான் இது. நமக்கு ஒரு ஆக்சிடெண்ட், ஆக்சிடெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும்? ஒரு ஆயிரம் ரூபா சில பேருக்கு, சில பேருக்கு பத்தாயிரம் ரூபா, சில பேருக்கு ஒரு லட்ச ரூபா, சில பேருக்கு அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், சில பேருக்கு பத்து லட்சம். அதுலேயும் இன்னும் பயங்கரமாக இருந்தால் அப்படியே ஹோமா ஸ்டேஜில் போயிட்டா இந்த மாதிரி விஷயத்த இவ்வளோ தூரம் யோசித்து எடுத்தோமா கவுத்தோமான்னு விடாமல் ஒன்று எடுத்தோம், எவ்வளவு தூரம் இது போகுதோ அவ்வளோ தூரமும் ஃபாலோ பண்ணுவோம். அதே நேரத்தில் மிக சரியான முறையில் இவ்வுலகத்தில் வாழக்கூடியவங்களுக்கு நாமளும் வாழ்ந்து காட்டணும். ஆரம்பத்திலே வாழ்ந்திருக்கணும். அப்போது அது வேற மாதிரி. இப்போவும் வாழ தெரிஞ்சுக்கணும். அப்போ இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன கற்றுக்கொண்டாய்? சாரி சார், என்ன கற்றுக்கொண்டோம்? சாரி மேடம், என்னத்தை கற்றுக்கொண்டோம்? அதை கரெக்டாக கற்றுக்கிட்டு கரெக்டான முறையில் செஞ்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு இருக்க மாட்டோம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இதை தெரிஞ்சுக்கோங்க. பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். நிச்சயமாக கம்பெனி நடத்துவேன்னு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எம்டியிடமே நேரடியாக கேள்விகள் கேட்கலைனாலும், ஓகேங்களா, கேள்விகளை கேட்கலைனாலும் அதை வைத்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள், நான், எல்லோரும் இதையும் கடந்து முன்னேறி வருவேன் என்ற ஒரு சொல்லோடு முன்னேறி போவோம். போகிற போக்கில் அது வந்துச்சு அப்படின்னா சந்தோஷம்தான், எல்லாருக்குமே சந்தோஷம்தான். மக்கள் அனைவரும், மைவித்ரி ஆர்ட்ஸ் மக்கள் அனைவரும் நிம்மதி அடைவாங்க, நிம்மதியோடு இருப்பாங்க. ஓகேங்களா? அதே வரலைனாலும் அந்த நிம்மதியை தொலைக்காமல் இதில் என்ன கற்றுக்கிட்டோம், அடுத்து என்ன செய்யணுங்கிற விஷயத்த அவங்க எடுக்கிறாங்களோ இல்லையோ நாம் எடுத்து வச்சுருக்கணும். ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, சற்று இதற்கும் மேலே எப்படி நான் சொல்லுவதுன்னு தெரியல. கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். அது நடக்கும்போது நடக்கட்டும். இந்த விஷயத்தை எதிர்பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, உயர்வு அப்படின்னு அவரை மாதிரி இல்லையே இவரை மாதிரி இல்லையேன்னு போகாமல் நமக்கு நமக்கு இருக்குது, ஓகே, அதை மட்டும் காப்பாற்றிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இல்லை, என்றைக்கும் நீங்கள் செல்வாக்கோடு இருப்பீங்க. ஒரு இடத்துல ஒன்று விட்டு கொடுக்கறதுனால ஒன்று தப்பு கிடையாது. அது விட்டு கொடுத்ததுனால இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாடம், எனக்கு எவ்வளோ பெரிய பாடம். இவ்வுலகத்தில் வாழக்கூடிய மக்களாகிய அதில் சிலர் இந்த மாதிரி சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய கட்டாயம். அது அப்படின்னு சொல்ல வரல. நிச்சயமாக இந்த காலகட்டத்தையும் நம்ம தாண்டி வருவோம். இதை விட மிக சிறப்பாக உயர்றதுக்கு உண்டான வழிகள் படைச்சவனுக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். எந்த நேரம் எது தேவையோ கண்டிப்பாக ஆண்டவன் அருளாலும் ஒரு இயற்கையின் சீற்றத்தாலும் இயற்கையின் வரம்னாலும் தவமானாலும் மடியில் படுக்க வைத்து ஒரு நாள் நிச்சயம் தாளாட்டுவார் என்ற நம்பிக்கையோடு நான் சென்று கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா நானே உங்களுக்கு போடுவேன். நான் எங்கேயும் போக மாட்டேன். எப்பவும் போல் நான் இதை பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு தகவல் மைவித்ரி ஆர்ட்ஸ் மூலியமாக, இல்லை அதில் இருந்த எம்டி மூலியமாக, அல்லது குருஜி மூலியமாக, அல்லது சீனியர் டைரக்டர் மூலியமாக ஏதாவது ஒரு நல்ல தகவல் ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக முதலாக நான் மெசேஜ் பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்க சார். இதையும் கடந்து போவோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லது செஞ்சிருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நாம் தெரிஞ்சு தானே உள்ளே வந்தோம். ம் யோசிச்சு பாருங்கள். நம்ம தெரிஞ்சு தான் இது எப்படி நடக்குங்கிற ஒரு விஷயத்தை தெரியாமல் நம்ம உள்ளே வந்தோமா? இது சீட்டிங் கம்பெனி, இது சீட்டிங் அப்படி நினச்சி உள்ளே வந்தோமா? வர்றம்போது எல்லாம் நம்பிக்கையோடு தானே உள்ளே வந்தோம். அதில் சில பேர் சிலர் மீது ஒரு பொய்யான ஒரு கற்பனையை உண்டாக்கி வந்திருக்கலாமே தவிர சன் தன்னுடைய சுய முயற்சியோடு யாரும் அப்படி வந்திருக்க மாட்டாங்க. அவங்களுடைய கோபங்கள் ஸ்தாபங்கள் எல்லாமே நியாயம்தான். அதே நேரத்தில் நாம் எந்த இடத்துல தவற விட்டோம், எதை தவற விட்டோம் அப்படின்னு தெரியாமல் தவற விட்டுட்டு, ஐயோ இவ்வளோ பெருசா, ஐயோ இவ்வளோ பெருசா, ஐயோ இவ்வளோ தானா, ஐயோ இவ்வளோ பெருசு, ஆ இவ்வளோதானா, சரி போட்டோம். இந்த தன்மை உள்ளவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவ்வளவு பெருசா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். தயவு செய்து யாராக இருந்தாலும் சரி, நம்ம எம்டியாக இருந்தாலும் சரி, எம்டி வந்து இப்போ என்ன செஞ்சிட்ருக்காரு, பழக்கடையில் உட்காந்து அந்த சொந்தக்காரங்க கடையில் அவர் வேலை மாதிரி பார்த்துக்கிட்டு அந்த ஒரு ஊதியத்தை வாங்கி அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? மொத்தத்தில் இதுக்கு ஒரு விடிவாளம் பிறக்கணும் அப்படின்னா தீர்ப்பு மூலியமாக வரணும். தீர்ப்பு மூலியமாக வந்தாதான் அடுத்த கட்ட நடவடிக்கை. ஓகேங்களா? இதற்கு முன் ஏதாவது தகவல் கிடைத்தால் கண்டிப்பாக உங்களோடு நான் பரிமாறிக்கொள்கிறேன். ஓகேங்களா? ஓகே. எனது பெயர் கபிலர் சிவகாசி.
கபிலர் கொத்தனார், சிவகாசி. இதை சொல்கிறது நான் பெருமையாக தான் நினைக்கிறேன். இதில் குற்றம் எதுவும் கிடையாது, நான் பெருமையாக தான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் சில இந்த பட்டாசு நேரத்தில் பட்டாசு, காலண்டர் டயத்தில், அதாவது இப்போது காலண்டரு அது ஒரு அஞ்சு பேர் வச்சு வேலை செய்கிறவங்க, பத்து பேர் வச்சு வேலை செய்கிறவங்க, அல்லது அந்த பத்து பேர் வச்சு வேலை செய்கிறவங்கள தெரிஞ்சவங்க, வேலை செய்கிறவங்கள தெரிஞ்சவங்க, அதில் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கலாம். ஒரு மல்லிகை கடையாக இருக்கலாம். அந்த மல்லிகை கடைக்காரு நம்ம இப்போ நம்ம அதாவது நம்மளோட விளம்பரத்தில் அவங்க டெய்லி பார்க்குற மாதிரி ஒரு இடத்த செய்யணும் அப்படின்னு நினச்சி விளம்பரம் பண்ணுறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? சில பேர் ஐம்பது பேர் காலண்டர் கேட்பாங்க. ஐம்பது காலண்டரு, நூறு காலண்டரு, இரநூறு காலண்டரு, ஆயிரம் காலண்டரு, ஆயிரத்தி ஐநூறு காலண்டரு, ரெண்டாயிரம் காலண்டரு, மூவாயிரம் காலண்டரு, இது போன்ற ஆர்டர்கள் நிறைய எடுக்கப்படுகின்றன. ஓகேங்களா? இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு அலர்ட்டு கொடுக்குறேன். இதை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வாங்க. வர்றம்போது நம்மளால் இதில் என்ன செய்ய முடியும்? ஆரம்பத்தில் சின்ன பொறியாக தான் இருக்கும். நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், சின்ன பொறியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு இடத்துல ஐம்பது பைசா, ஒரு பொருளுக்கு ஐம்பது பைசா. இதே பத்து பொருள்னா பத்து பொருள்னா யோசிச்சு பாருங்க, ஐம்பது பைசா, பத்து பொருள்னா அஞ்சு ரூபா. அதே நூறு பொருள்னா, அதே இரநூறு பொருள்னா, அந்த அளவுக்கு க்ரோத் இருக்கானா? அந்த அளவுக்கு க்ரோத் நீ கொண்டு போனால் மட்டும்தான் முடியும். நாம் வந்து அந்த இடத்துல அஞ்சு பேர் ஆர்டரு, ஒரு பத்து ஆர்டரு, இல்லை ஒரு இருபது ஆர்டரு. நமக்கு இருபது கடை தெரியாதா? யோசிச்சு பாருங்க. இப்போ அஞ்சு பேர் வேலை செய்கிற இடம், ஒரு பத்து பேர் வேலை செய்கிற இடம், ஒரு இருபது இடம் தெரியாதா? ஒரு இருபது இடத்துல நீங்கள் கான்டாக்ட் பிடிச்சாலேவும் குறைஞ்சபட்சம் ஒரு தொகையை பார்க்க முடியும். அந்த தொகையிற்கு உண்டான செலவு, நம்மளது முதலீடு ஜீரோ பெர்சன்டேஜ். ஒரு இடத்துலையும் முதலீடு செய்ய வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கை தீபாவளி முடிஞ்சு இரண்டு மூன்று நாட்களுக்குள் நான் ஏதாவது நான் கனெக்ஷன் பண்ணி நான் எல்லாருக்குமே மெசேஜ் தர்றேன். அந்த மெசேஜ் மூலியமாக நம்ம எவ்வளவு, அதாவது சீசன் டைம் தாங்க இது. வெடி வந்து சீசன் இப்போ முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாமே எல்லா ஆர்டரும் நிப்பாட்டாங்க. அதாவது டெலிவரி பண்ணுற டிரான்ஸ்போர்ட் எல்லாம் மூடிட்டாங்க. க்ரௌடு அதிகம். எப்படி க்ரௌடு அதிகம்? இன்றைக்கும் பார்சல், அதாவது அவங்க வாங்கி வச்சுருந்த பார்சல் மொத்தமாக காலி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் தேவைப்படும். அப்படி காலி பண்ணி கொண்டு போய் டெலிவரி சேர்க்கணும்னா ஆறு நாள் தேவைப்படும். இதற்காகத்தான் இந்த இடத்துல தன்னுடைய இமேஜை யாரும் குறைச்சிக்க விரும்ப மாட்டாங்க. ஓகேங்களா? தன்னுடைய விருப்பத்தை விரும்ப மாட்டாங்க. அதனால் ஆறு நாளைக்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டு இன்றைக்கி காலையில ஏற்றுறாங்க, நாளைக்கு கா சாயந்தரமும் ஒரு வண்டி போகுது. ஆனால் நிப்பாட்டு நிப்பாட்டாங்க. அதாவது மொத்தமாக டோட்டல் க்ளோஸ் பண்ணிட்டு தான் உள்ளே போய் எல்லா பேக்கிங்களும், அதாவது இதற்கு முன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போட்டவங்க, மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்டவங்க, அது வந்து அப்படியே அந்த பார்சல் ஒதுங்கியே இருந்து, ஒருவேளை அந்த பார்சலும் அவங்க கைக்கு கிடைச்சதுன்னா, அதுவும் நம்ம கைக்கு தீபாவளிக்கு முத நாள் கிடைச்சதுன்னா, அப்படி கிடைக்கிறவங்களும் இருக்காங்க. ஓகேங்களா? இந்த கஸ்டமர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டு ஊருக்குள்ளே, நாங்கள் வந்து சிவகாசியில் இருக்கோம், வருமோ வராதோ நம்பி பத்தாயிரம் ரூபா போட்டேன், ஐயாயிரம் ரூபா போட்டேன், ரெண்டாயிரம் ரூபா போட்டேன், ஐயாயிரம் ரூபா போட்டேன், ஏழாயிரம் ரூபா போட்டேன், இந்த மாதிரி சொல்கிறவங்க நிறையா இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்கள வந்து குளிர்விக்கிற அளவுக்கு நாங்கள் எல்லாமே குளிர்விக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு செய்யத்தான் செய்கிறோம். இருந்தாலும் குளிர்விக்கிற அளவுக்கு வரணும் அப்படின்னா அந்த ஒரு எல்லையில தான் முடியும். அப்படி எல்லையில் முடியும் போது அவங்களுக்கு ஒரு திருப்திகரமான செயல் நான் செய்திருக்கிறேன். எப்படி திருப்திகரமான செயல் நான் செய்திருக்கிறேன், திருப்திகரமாக இருந்ததா, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம். இப்போ இந்த நடவடிக்கை, அதாவது இந்த ஃபெஸ்டிவலை நான் கொண்டாடுறேன், கொண்டாடுறதுக்கு எனக்கு இந்த வட்டம் ஏழாயிரம் ரூபா போனஸாக கிடைச்சிருக்கு. எல்லா விஷயமும் போக, அதாவது செலவு வரவு லொட்டு லொசுக்கு எல்லா கழுதையும் போக இன்னைக்கு ஒரு ஏழாயிரம் ரூபா இந்த தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இதுவே அடுத்த வருஷம் ஒரு பத்தாயிரம் ஆகலாம், பதினஞ்சாயிரம் ஆகலாம். இல்லை அதே இடத்துல கண்டிப்பாக என்னால் உட்கார முடியும் அந்த ஃபெஸ்டிவல். அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்தது இந்த தொழில். இன்னமும் இந்த தொழிலை வந்து என்ன சொல்கிறது, இது வந்து எல்லாம் செய்கிறது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ஏ இந்த இது அப்படி பண்ணுற, இந்த இது இப்படி பண்ணுற, அதெல்லாம் ஒரு கழுதையும் கிடையாது. ஓகேங்களா? எனக்கு அஞ்சு பர்சன்டேஜ், வாங்குறவங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ். எப்படி வாங்குறவங்களுக்கும் அஞ்சு பர்சன்டேஜ், எனக்கும் அஞ்சு பர்சன்டேஜ். வாங்குறவங்க இன்னமும் என் கூட சேர்ந்து ஒரு பத்து பேர் வாங்க வச்சா அந்த பத்து பேருக்கு உண்டான காசு அவருக்கு கிடைக்கும், அல்லது பத்து பேருக்கும் கிடைக்கும். ஓகேங்களா?
அப்படி அவர் செய்யணும்னு நினச்சா அவரும் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தோரணையை நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தேன். அதில் வந்து சில பேர் ஃபாலோ பண்ணீங்க, சில பேர் அதிலிருந்து அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணீங்க. எப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அச்சீவ்மெண்ட் பண்ணீங்க. ஒரு லட்ச ரூபாய் தொடுவாங்களான்னு பார்த்தேன். இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு, அவங்களுக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே யாரும் தொடலை. ஆனால் பட்டு சிலர் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலேயும் பார்த்துருக்காங்க, சிலர் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு மேலேயும் பார்த்துருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு முயற்சி. சரி, ஓகே. இது வந்து அடுத்த சீசன், இனிமேல் அடுத்த வட்டம் தானே வரும். இது வந்து ம உட உடல வராது. அப்படியே வந்தாலும் சிலர் கல்யாண வைபோகம், சடங்கு வைபோகம், கல்யாண இது இந்த மாதிரி ஒரு சு இந்த ஒரு ஃபங்க்ஷன், ஒரு என்ன சொல்கிறது, சடங்கு, தலைக்கு ஊத்துற இந்த மாதிரி சடங்குகள் செய்யக்கூடிய இடத்தில் அல்லது ஒரு அசம்பாவிதம் நடந்தோ அப்படின்னு சொல்ல முடியாது. அசம்பாவிதம் அப்படின்ற ஒரு ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்துல துஷ்டியாக இருந்தால், அதாவது துஷ்டி துஷ்டியாக இருந்தால், அதாவது சொல்ல போனால் அடுத்தவங்களுக்கு அது துஷ்டி, அது இழந்தவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கும் சில பேர் ஆர்டர் போடுவாங்க. அது வந்து நம்ம ஊரில் நமக்கு தெரிஞ்சவங்க தான் போட்டிருப்பாங்க. அதை விட கம்மியாக லோ பட்ஜெட்டில் அதே வெடி இங்கே கிடைக்கும். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினால் ஆயிரம் ரூபாய் வெடி அந்த இடத்துல ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஓகேங்களா? அதே இது ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கும் சரி, அதே டபுள் ஆக்கியாங்க, ஏழாயிரம் ரூபா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதான் ஐயாயிரம் ரூபா வெடியாக நாங்கள் தர்றோம். ஓகேங்களா? அதே இது பத்தாயிரம் ரூபா வரைக்கும் ஒரு பெட்டியில் அடைச்சி ஒரே பாக்ஸாக எங்களால் அனுப்ப முடியும். மிஞ்சி போனால் இரநூத்தம்பது ரூபா. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா, ஒரு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவா, அறநூறுரூவா, எழுநூறுரூவா, எண்ணூறுரூவா, தொள்ளாயிரரூவா இன்னைக்கு. எப்படி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு லக்காவும் நினைக்கலாம், அல்லது இந்த நேரத்தில் அடித்தா தான் அடித்தபடி இவங்கெல்லாம் வரப்போகிறாங்களா, வருஷத்துக்கு ஒரு தடவை இது போன்ற செயலை செஞ்சுக்கிட்டு வர்றாங்களா? அதான் என்னைக்காவது ஒரு தடவை தானே நம்ம வந்து லாரி செட்டவே பார்ப்போம். டிரான்ஸ்போர்ட்டில் போய் யார் யார் போட்டிருப்பா, யார் யார் கொரியர் போடுவா, என்னென்ன இப்போ இப்போ நம்ம பொருள் எடுக்கணும், இந்த டிரான்ஸ்போர்ட் போய் எடுக்கணும், அந்த டிரான்ஸ்போர்ட் எடுக்கணும். இது வந்து யார் யார் பேசுவா? சிலர் பேசுவாங்க, சிலர் காதால் கேட்பாங்க, சிலர் அதுன்னா என்னன்னே தெரியாது. ஓகேங்களா?
ஆனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவில் மிகவும் நிறையாகவே இப்போ ஒரு மன்னார்குடிக்கோ அல்லது தூத்துக்குடிக்கோ அல்லது தென்காசிக்கோ குற்றாலத்துக்கோ எங்கேயோ ஒரு வண்டி, அந்த வண்டி போய் ஒரு பத்து பார்சல் கொடுக்குறது எப்படி இருக்கும், ஒரு நூற்றம்பது பார்சலை ஏற்ற முடியாமல் ஏற்றி கொண்டு போய் கொடுக்குறது எப்படி இருக்கும்? அப்படித்தான் இன்றைக்கி சிவகாசி கூட்டத்தில் இருக்குது. இது நாளைக்கும் ஏறும், நாளைக்கு நைட்டு வரைக்கும் ஏறிக்கிட்டு இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு நாள் முன்பு வர்ற வர வேண்டியவர்களுக்கு நிறையா வந்திருக்கும். பட் வராதவங்க கண்டிப்பாக வரும், எதிர்பாருங்க. அதே நேரத்தில் இப்போது ஒரு ரெண்டு வருஷமாக, அதாவது போன வருஷம் ஒரு முடிவெடுத்து செஞ்சு நல்லபடியாக முடிஞ்சேன். இந்த வட்டம் கொஞ்சம் அதிகமாக செஞ்சுருக்கேன். இன்னும் இதை இதில் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறத தவற கண்டுபிடிச்சு அந்த இடத்துல தவறு நிவர்த்தணும். இந்த இடத்துல என்னென்ன தவறு பண்ணமோ அடுத்த வட்டம் இதையும் கற்றுக்கிட்டு போய் எந்த தவறும் பண்ண முடியாத அளவுக்கு செய்வோம். அதுலேயும் சில தவறுகள் நடந்தால் அடுத்த வட்டம் நிறைவேற்றிக்கிறோம், அவ்வளவுதான். தவறே செய்யாதவங்க யார் இருக்காங்க? ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், அடுத்தடுத்து ஒரு கான்செப்டை நான் கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வரும்போது உங்களுக்கும் ஒரு பாக்கியமாக இருக்கும், சீசனுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அஞ்சு ரூபாயும் பார்க்கலாம், ஐம்பது ரூபாயும் பார்க்கலாம், ஐநூறு ரூபாயும் பார்க்கலாம். சில பேர் முயற்சி எடுத்து செஞ்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, அதற்கு மேலும் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கும் கிடைக்கும். ஒரு பார்ட் டைமாக நம்ம செஞ்சுட்டு இருக்கிற ஜாப்பு போக, நம்ம செஞ்சுட்டு இருக்கிற வேலையெல்லாம் போக, மீதி நேரத்தில் ஒரு அரை மணி நேரமாக ஒரு மணி நேரமாக ஒதுக்கி ஒரு ரெண்டு நிறுவனத்தில் போய் நம்ம பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு சூழலை உருவாக்கலாம். முயற்சி பண்ணால் முடியாதுன்னு கிடையாது, கொஞ்சம் முயன்று பாருங்க. முயன்றவங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரெண்டு ஆர்டர் மூணு ஆர்டர் கிடைச்சாலும் போதும், அந்த பலனை கடைசி நேரத்தில் அனுபவிப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா உங்களை விட பெஸ்ட்டாக சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சு உங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் கண்டிப்பாக கொடுப்பேன். ஓகேங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்போம். என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். ஜீரோ கான்செப்டு, ஒரு ரூபா யாரும் முதலீடு பண்ணாத ஒரு ஒரு கான்செப்ட்டு. இது வந்து நம்ம நிறுவனத்தோட ஒத்து போகும் அல்லது ஒத்து போகலைனாலும் இது நாம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலில் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்குனா போதுங்க நம்ம வேலை போக. அதாவது நான் இப்போ கொத்தனார் வேலைக்கு போகிறேன், கொத்தனார் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கேன். கொத்தனார் வேலை முடிஞ்ச உடனே ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒம்பது மணி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸில் போய்கிட்டு இருக்கேன். இது வந்து எவ்வளோ தூரம் போகும், போகிற வரைக்கும் போவோமே, ஓகேங்களா? போகிற வரைக்கும் நல்லபடியாக போவோம், போய் சேர்றோட வரோம், வரும்போது பார்த்துக்குருவோம். போகிற வரைக்கும் நம்ம போவோம். ஒரு ரூபா முதலீடு இல்லாத ஒரு தொழில். அந்த தொழிலை உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். முடிஞ்சால் என்னோட இணைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தயார்படுத்திக்கோங்க. அல்லது தெரிஞ்சவங்க எவ்வளோ தூரம் செய்ய முடியுமோ சிறப்பாக செய்யுங்க. ஓகேங்களா? இதை நம்ம கண்டிப்பாக நிலைநாட்டுவோம். அடுத்த ஒரு சூழல் இது போன்ற நல்ல காரியங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல உள்ளம் படைத்த அனைவருக்கும் நல்லதொரு வணக்கம். ஓகேங்களா? மிக்க நன்றி, மிக்க சந்தோஷம். ஓகேங்க மேடம், ஓகேங்க சார்.